So hello students, this, this is for class ten, uh, sorry class eleven, unit ten from Gomathi Maths channel. Uh, சரியான விடையை தெரிவு செய்க. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா பின்வரும் எண்ம விதிப்படி அந்த தே இங்கே மையம்னு இருக்குது இல்லையா, அப்படி என்ன ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா தேர்வு மையம் விதிப்படி எங்கள் ஸ்கூல் வந்து தேர்வு மையமாக செயல்படுகிறது. School, S for school, C for centre, exam சென்டராக உள்ளது. ஸோ இந்த ஈங்கிறது ஆப்ஷன் கரெக்ட். ஸோ மையம்னா தேர்வு மையம் ஞாபகத்துக்க, S for school, C for centre. Then question number டூவில் ரொம்ப ஈஸி. இங்கே ஓ ஓ ஓ இது ஜீரோ ஜீரோங்கிற மாதிரி வச்சுக்க, அல்லது ஓ ஓன்னு மாதிரி இருக்கட்டும். இங்கே பாரு, ஓ ஓ ஓ அல்லது ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஸோ இந்த ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறேன். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ எலக்ட்ரான் பற்றாக்குறை அப்படின்ற சொல்லி இருக்கு இல்லையா, பற்றாக்குறையாக இருக்குது. ஹாஸ்பிட்டலில் பெட்டு பற்றாக்குறை, அந்த ஹாஸ்பிட்டலில் பெட்டு பற்றாக்குறையாக உள்ளது. அந்த பற்றாக்குறைங்கிற கீவேர்டை பார்க்கணும். கீவேர்டு வந்து இந்த இடத்துல பற்றாக்குறை. Now the fourth one, பின்வருவனற்றில் பைப் இணைப்பு. பைப் இணைப்புனா பைப்புன்னு வச்சுக்கியா, வீட்டில் பைப்பு தண்ணி அடிக்கிறோம் இல்லையா, அந்த பைப்பு. ஸோ பைப்பில் என்ன வரும்? தண்ணி தானே வரும். ஸோ தண்ணிக்கு என்னது? வாட்டருக்கு ஹெச் டூ ஓ. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து சொல்லுங்க. ப ஸோ பைப் இணைப்புனா பைப்புன்னு ஞாபகம் வச்சுக்க, பைப்பில் என்ன வரும்? தண்ணி வரும். So H two O. Then question number five பார்த்தீங்கன்னா ரெண்டு பிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, சிக்மாங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, பைங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, மொத்தம் மூணு பேர். அப்போ அந்த மொத்தம் மூணு பேருக்கு இதை எடுத்துக்கிறோம். பட் இதுவா இதுவா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும். இங்கே ஒரு வார்த்தை இருக்குது, அது ஒரு எண்ணிக்கை வந்து கொடுக்குறோம். கொடுத்தா என்ன விதத்தில் அமையணும். நான் கொடுக்குறப்ப எண்ணிக்கை சமமான எண்ணிக்கையை கொடுக்குறேன், அப்போ தான் கூட்டினா ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ ஏன்னா இங்கே ஒரு ரெண்டு வந்துருச்சா, அப்போ எட்டு வரணும், எட்டு அஞ்சு வராது. ஏன்னா சமமான எண்ணிக்கையை கொடுத்தா தான் எட்டு வரும். ஸோ இங்கே மூணு இங்கே மூணுன்னு கொடுத்தா கூட்டினா எட்டு வந்துருச்சு. ஸோ இது கரெக்ட். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டர் படி எழுதணும். இந்த இதில் என்ன ஹிண்ட்டுனா order eighty nine degree, ninety degree, one nought nine, one twenty. ஸ்டார்டிங்கில் வர்றதை எடுத்துக்கோ, அதை தாண்டி போக மாட்டோம். So eighty nine. அடுத்தது செவன்த் ஒன், ஆக்சிஜன்னாவே சரின்னு சொல்லிடுவோம், ஏன்னா நமக்கு தேவை ஆக்சிஜன் தான். ஸோ அது சரி. அடுத்தது காரணம் பார்த்தீங்கன்னா தனித்தேங்கிறத ரவுண்ட் பண்ணிக்க. தனித்த தனிச்சே யாருமே இருக்கக்கூடாது, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்க. ஸோ இது வந்து தவறு. ஆனால் இங்கே தனித்த தனித்து இரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது தவறானது. ஆக்சிஜனுங்கிறது சரியானது. ஸோ சரி தவறு, சரி தவறு.
கொஸ்டின் நம்பர் எயிட் பார்த்தீங்கன்னா இரண்டு அணுக்களுக்கு இடையே ரெண்டு சிஸ்டர்ஸு அல்லது ரெண்டு பிரதர்ஸு சரிபாதி நிரம்பிய அணு ஆர்பிட்டல்கள் பொருந்தும் பொழுது, இதுதான் ஆப்ஷன். சரிபாதி கொடுத்தா தான் அவங்க வீட்டில் அமைதியாக இருப்பாங்க. யாருக்கு ஒருத்தருக்கு முழுவதுமாக கொடுக்குறதோ இன்னொருத்தருக்கு காலியாக விடுறதோ அந்த மாதிரி இருந்தால் வீட்டில் சண்டை வந்துடும். அதனால் ரெண்டு சிஸ்டர்ஸோ இல்லை ரெண்டு பிரதர்ஸ்க்கோ எது வாங்கிட்டு வந்தாலும் என்ன பண்ணுவோம், சரிபாதியாக கொடுப்போம். ஸோ இங்கே சரிபாதின்னு இருக்குது, அதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். கொஸ்டின் நம்பர் நைனில் பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் மூணு பேர் இருக்கிறாங்க. C then N P, chlorine nitrogen boron, S P டின்னு சொல்லி வச்சுக்க. இதில் பார்த்து இந்த ஆப்ஷனில் மட்டும்தான் அந்த மூணு பேருமே இருக்கிறாங்க, எஸ் பி டி. மற்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் விட்டு போயிருக்கு. இங்கே இங்கே டி வரல. இந்த ஒரே ஆப்ஷனில் மட்டும்தான் மூணுமே சேர்ந்த மாதிரி வருது. ஸோ இந்த மூணு பேருமே இந்த ஆப்ஷனில் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இதை ரவுண்ட் பண்ணி. கொஸ்டின் நம்பர் டென் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று எஸ் மற்றும் பி ஆர்பிட்டல்கள் இனக்கலப்பிற்கு உற்று உட்படும் பொழுது இந்த ஒன் not நைனை எஸ்ன்னு வச்சுக்க, இருபத்தெட்டு வந்து பின்னு வச்சுக்க. ஸோ எஸ்ஸும் பியும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது இந்த ஆப்ஷனில் தான். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே இருக்கிறது இந்த ஆப்ஷன். தென் பதினொன்று ஏறு வரிசையில் எழுதுவோம் அப்படிங்கிறாங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் தான் ஓசி ஓசி ஓசினாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே பிடிக்கும் இல்லையா? ஓசியில் ஏதாவது கிடச்சா ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த ஆப்ஷனை எடுத்துக்கிறோம். ஸோ ஓசி ஓசி ஓசியா ஓகே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். தென் கொஸ்டின் நம்பர் டென் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் மட்டும்தான் நீட்டாக இருக்குது. பிஎக்ஸ் பிஒய் பிஇஜெட். மற்றதெல்லாம் பாரு கொஞ்சம் கொஞ்சம் லிட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த எக்ஸ்ஒய்னெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் ச சூஸ் பண்ணாமல் நீட்டாக இருக்கக்கூடிய பிஎக்ஸ் பிஒய் பிஇஜெட் இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஹைட்ரஜன் பெராக்சைடு. ஸோ அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு நீளத்தினுடைய சரியான வரிசையை கேட்குறாங்க. இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இது எப்படி எடுத்துட்டோன்னா zero mark zero mark highest mark, என்ன zero mark zero mark highest mark. இது ஓகே தானே, இது ஒரு பாசிட்டிவான விஷயம் நமக்கு இல்லையா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா highest mark zero mark zero mark போயிட்டான், ஹையஸ்ட் வந்து ஜீரோ போயிட்டான். இது ஜீரோ மார்க் வாங்கினா ஹையஸ்ட் மார்க் வாங்கினா ஆனால் திரும்பவும் ஜீரோவுக்கு வந்துட்டான். அது இது ஜீரோ மார்க் வாங்கினா ஜீரோ மார்க் வாங்கினா ஹையஸ்ட் மார்க் வாங்கினா ஆனால் திரும்பவும் ஜீரோ மார்க் போயிட்டான். ஸோ இது ஒன்று தான் நீட்டான ஒரு ஏறு வரிசையில் இருக்குது. ஸோ இது கரெக்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா டையா அப்படிங்கிறத பையன் ஞாபகம் வச்சுக்க, பையன்.
அப்போ அவங்ககிட்ட ரெண்டு ரூபாய் இருந்தது. அந்த ரெண்டு ரூபாயை என்ன பண்ணிட்டான்? செலவு பண்ணிட்டான். இப்போ அவங்ககிட்ட எதுவுமே இல்லை, பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. ஸோ டையாங்கிறத பையான்னு ஞாபகம் வச்சுக்க. அவங்ககிட்ட ரெண்டு ரூபாய் இருந்துச்சு, அந்த ரெண்டு ரூபாய் செலவு பண்ணிட்டான். மைனஸ்னால் செலவு பண்ணிட்டான். அப்போ இப்போ அவங்ககிட்ட எந்த பணமுமே இல்லை, அது பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எட்டுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்க. ரெண்டே கூட்டினா முப்பத்தி மூணு, மூணு மூணுன்னு வருதா? இங்கேயும் மூணுன்னு இருக்கா? ரெண்டுக்கும் ஒரு அசோசியேஷன், ஒரு கோயின்சைடு இருக்குது. ஸோ இது கரெக்ட். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன், இங்கே வடிவம்னு இருக்குது. பொதுவாக வ இந்த மாதிரி சேமாக இருந்தால் கேன்சல் பண்ணுவோம். சோஃபார் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜி எம்ஜின்னு எல்லாம் இருந்துச்சு, ரெண்டையும் கேன்சல் பண்ண. அந்த மாதிரி முக்கோணம் முக்கோணம் கேன்சல் பண்ணிக்க. சதுரம் எண்முகி, எண்முகிங்கிறது அவ்வளோவா நமக்கு பிரபலம் ஆகலை இல்லையா? ஸோ சதுரங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஸோ சதுரம். தென் பதினேழு தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு இது இருக்குது. இதுதான் கொஞ்சம் பெரிய பெருசாக வரும். இந்த பார்த்துனே நீ இந்த பெருசாக வர்றதை டிக் பண்ணிக்கலாம். இந்த பேரா பெருசாக வரும். இதில் வந்து எப்படி ஞாபகத்துனா அஞ்சு மாடி ஏறுறோம். அஞ்சு மாடி ஏறணும்னு சொன்னையே நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப டயர்டாயிரும். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் என்னென்னா தளத்திற்கு செங்குத்தாக இருக்கும். அந்த மாடிப்படிகள் வந்து தளத்திற்கு இப்படி சாய்வாக இப்படி ஸ்லோப்பாக போகாமல் இப்படி ஸ்டீப்பாக செங்குத்தாக உள்ளது. நம்மளால் முடியாது. அதனால் இந்த அப்படின்னு நினச்சிட்டா இந்த ஆப்ஷன் வந்து சரி. அது என்னால் முடியாது, இது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ ஐந்து மாடி அது தளத்துக்கு செங்குத்தாக உள்ளது. ஸோ இந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துக்க. அடுத்தது வந்து பதினெட்டு, இங்கே எலக்ட்ரான் இரட்டை எண்ணிக்கை. இர இந்த இரட்டை எண்ணிக்கைங்கிறத ரவுண்ட் பண்ணிக்க. இந்த zero two sorry O two F two O two F two இங்கே இரட்டை எண்ணிக்கை இருக்குது. இதுவும் இரட்டை எண்ணிக்கை தான். ஆனால் நம்ம டூவை தாண்டி ஃபோருக்கு போக மாட்டோம் இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்டு, இது கரெக்டு. அடுத்தது இங்கே ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. பிஎஃப் என்ஓ ஹெச் என்ன அது வரிசையாக இருக்குது பாரு. பிஎஃப் என்ஓ ஹெச்ஓ இல்லாட்டியும் கூட நமக்கு அந்த வரிசையை வச்சுக்கலாம். பிஎஃப் என்ஓ இந்த இந்த ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக இருக்கிறாங்களா? இதுவும் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக இருக்கிறாங்க. மற்றதெல்லாம் பாரு மாறி மாறி இருக்குது. ஸோ இந்த மூன்று பேர்த்தில் இந்த இரண்டு பேரும் அருகருகே உள்ளனர், இங்கேயும் அருகருகே உள்ளனர். ஸோ இந்த ஆப்ஷன். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வடிவங்களுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்குது. இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர். அப்போ இங்கே என்ஓ இது ஒருத்தர், இங்கே ஹெச்ஓ இது இன்னொருவர். ரெண்டு பேருமே வெவ்வேறு வடிவத்தில் உள்ளன. ஸோ வெவ்வேறு வடிவங்களுடன். என்ஓ என்ஓன்னு வந்தால் சேம் வடிவம், இது மாதிரி வேறு வேறையாக வந்தால் வெவ்வேறு வடிவம். ஸோ இது கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே டூ ப்ளஸ் த்ரீ ஃபைவு. அதே மாதிரி இதில் த்ரீ ப்ளஸ் டூ இந்த டாப்பில் பாரு த்ரீ ப்ளஸ் டூ ஃபைவ். அதே மாதிரி இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா two plus three five. So இங்கே கொஸ்டினில் வர ஃபைவு இங்கே அசோசியேட் ஆகுது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கரெக்டு. ஃபைவ்ங்கிற ஆப்ஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்ட்.
ஃபைங்கிற ஹிண்ட்டு. மற்றதுலாம் போட்டு வர வராது. அந்த இங்கே ஒன்று ஃபோர் வருது, ஒன்று ஃபைவ் வருது, அதில் ஒன்று தான் ரெண்டுமே ஃபைவ் ஃபைவ்னு வரும். அடுத்து வந்து டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது. இங்கே ஐசிஐ, இந்த டூவெல்லாம் மறந்துடு, மைனஸ் எல்லாம் பார்க்காத. இது எல்லை நான் ஐ ஐ மாதிரி தான் வச்சுட்டேன். ஐசிஐ சிக்கு இருபுறமும் ஒத்த வடிவம் உள்ளது. கொஸ்டினில் ஒத்த வடிவங்கிறத பார்க்கணும். கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஆன்சர் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். கொஸ்டினில் ஒத்த வடிவம் சேமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒத்த வடிவங்கிறப்ப இப்படியும் இருக்கலாம், இது ஒத்த வடிவம்னு சொல்லுவோம். பட் அந்த லாஜிக் இதெல்லாம் போக வேண்டாம். இங்கே ஐஐ இருபுறமும் சேமாக உள்ளது. ஸோ ஒத்த வடிவம் அப்படிங்கிறப்ப இது ரெண்டும் ஒத்து போகுது அப்படிங்கிறனால இதை செலக்ட் பண்ணுறேன். அடுத்தது மீத்தேன் ஈத்தேன் ஈத்தேன் இதுவும் ஆர்டர் வரிசை. பொதுவாக இந்த சேமாக இருக்கிறத என்ன பண்ணணும்னு சொன்னோம், கேன்சல் பண்ணிடுவோம். மிச்சம் இருக்கிறது இருபத்தஞ்சி. அடுத்தது இருபத்தி நான்கு கார்பன் டை ஆக்சைடு. கொஸ்டினை பார்த்துட்டு தான் நம்ம எப்போவுமே ஆன்சருக்கு நம்ம வரணும். ஸோ இங்கே கார்பன் டை ஆக்சைடு வடிவத்தை ஒத்துள்ளதுன்னு இருக்குது. கார்பன் டை ஆக்சைடு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. மற்ற இடத்துலையுமே இதுலேயுமே இங்கே ஸ்டார்டிங்லேயே இருக்குது. சி ஃபார் கார்பன் இந்த இடத்துல இது எழுதிக்கிறேன். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா இந்த சேமாக இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணு. எங்கேயோ எல் வருது, அதனால் அதை கேன்சல் பண்ணு. இதுலேயும் எல் வருது, கேன்சல் பண்ணு. இதுலேயும் எல் வருது, கேன்சல் பண்ணு. மிச்சம் என்ன இருக்குது? இதாக இருக்குது. ஸோ இது. அடுத்தது இதனுடைய வடிவம், சிஏஎஃப்னுடைய வடிவம். இங்கே சி போட்டுக்க, ஐ போட்டுக்க. இங்கே இது இது எல்லு தான் ஆக்சுவலாக. என்ன இது எல்லா வச்சுட்டாலும் சரி, ஐயா வச்சுட்டாலும் சரி, இது அப்படியே இப்படி மாற்று, டி ஆயிடுச்சா? ஸோ இந்த இது ஓகே. அடுத்து இருபத்தி ஏழு திருப்புத்திறனை இருமுனை, இதை பார்த்துக்க. இருமுனை திருப்புத்திறனை அப்படின்ட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீர் நீர் வந்து அந்த பைப்புக்கு வந்து இப்படி இருமுனை இருக்குமா, அதை நம்ம இப்படி திருப்புவோமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க. அது அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பைப்பு இருமுனை இப்படி வச்சு திருப்புறோம். அல்லது இருமுனை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பக்கெட்டில் வந்து தண்ணி ஜீரோவாக இருந்துச்சு, தண்ணியே இல்லை. அப்புறம் நான் பக்கெட்டில் தண்ணியை எடுத்து ரெண்டு பக்கெட் தண்ணி கொண்டு வந்தேன். ஸோ அந்த இரு அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி அசோசியேட் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, இதெல்லாம் பார்த்துக்க. இங்கே உடனிசைவுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. எது உடனிசைவு அமைப்புகளுக்கு சரியானது அல்ல? உடனிசைவுனா ஒத்து போகுதல், எல்லா ரொம்ப பேஷண்ட்டு, ரொம்ப பொறுமையாக இருத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். உடனிசைவு அதுக்கு ரொம்ப ஆற்றல் வேணும். பொறுமையாக இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கு நமக்கு ரொம்ப ஆற்றல் வேணும். ஸோ அதிக ஆற்றலை பெற்றிருக்கும். இங்கே ஆப்ஷனில் பாரு, உடனிசைவு அதிக ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும். உடனிசைவு வேண்டுமென்றால் நாம் அதிக ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும். ஸோ இது. அடுத்தது இருபத்தி ஒன்பது, இங்கேயே அப்படி தான் ரெண்டு பேர், அயனி சகப்பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு. இங்கே ரெண்டு பேரை வச்சுக்கோ, என்ஹெச் ஒருத்தர், அயனினே வச்சுக்க, சி இதில் சிஎல் வந்து ஈதல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோ. ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆப்ஷன். இதில் இந்த என்ஹெச்சை சேர்ந்த மாதிரி தான் எடுக்கிறோம். அதே மாதிரி இது என்ஹெச் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் இந்த நடுவில் பிரித்து காமிக்கல. என்ஏசிஎல் சேர்ந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம அதை ஒரு ஒரு தான் கன்சிடர் பண்ணால் இந்த இடத்துல பிரித்து காமிச்சிருக்கு, நடுவில் நாலு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ரொம்ப easy. One U two U order படி எழுதுவோமா? One U two U four U, இங்கே த்ரீ you இல்லை, ஃப்ராக்ஷனை எப்போவுமே விட்டுருவோம். இங்கே கொஸ்டினில் யூ இருந்தால் இந்த ஆன்சரில் வர யூவை கேன்சல் பண்ணிடுவோம். எப்போவுமே கொஸ்டினில் வர்றது ஆன்சரில் வர்றதையும் கேன்சல் பண்ணிடுவோம். மிச்சம் என்ன இருக்குது? Two U four U. So ஸ்டார்டிங்கில் இருக்கிறது தான் நம்ம எடுப்போம். ஆனால் இந்த உடனே இது எடுத்துடக்கூடாது. என்னென்னா இங்கே ஆற்றல் கேட்குறோம். இந்த மாதிரி இன்னொரு கொஸ்டின் கூட தேவை பார்த்தோம். ஆற்றல் வேணும்னா மேக்ஸிமம் நம்பர் தான் எடுக்கணும். ஸோ ஆற்றல்னு வர்றதுனால இந்த ஃபோர் you அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். So thank you, all the best.